எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தா, ஒரு அரை கிலோ பீஃபில் தாங்க நம்ம வந்து பிரியாணி பண்ண போகிறோம். அது நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். வாங்க, அரை கிலோ பீஃப் வாங்கி கழுவி சின்ன பீஸாக தான் வெட்டி வச்சுருக்கிறேன். சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கொழுப்பு கொழுப்புலாம் இல்லாமல் கழுவி வாங்கி க்ளீன் பண்ணி வெட்டி கழுவி வச்சுருக்கிறேன். இது வந்து அரை கிலோ கறி. இது வந்து அரை கிலோ கறி. இந்த அரை கிலோ கறிக்கு வந்து நான் வந்து 2 உலக்க அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 உலக்க அரிசி எடுத்து இங்கே பாருங்கள் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது என்ன அரிசின்னு கேட்டிங்கன்னா சீரக சம்பான்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம இங்கே கிடைக்கிற சென்னையில் கிடைக்கிற சீரக சம்பா கிடையாது. தஞ்சாவூரில் கிடைக்கிற வந்து தஞ்சாவூர் ஜில்லா சைடெல்லாம் கிடைக்கிற சீரக சம்பா, அங்கே செய்கிற பிரியாணி அரிசி, அங்கே செய்வாங்க இல்லையா சீரக சம்பா பிரியாணி, அந்த அரிசி தான் இது. இது வந்து இதுக்கு பேர் வந்து துளசி கோல்டுன்னு பேர். இந்த அரிசி வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அந்த டிஸ்ட்ரிக்டில் விளையிற அரிசி ஒரு சில இடங்கள்ல தான் நமக்கு சென்னையிலலாம் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசனையும். இந்த அரிசியில் தான் வந்து அங்கெல்லாம் வந்து பிரியாணியே செய்வாங்க. நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ்லலாம் அவங்க பிரியாணி செய்ய மாட்டாங்க. இந்த துளசி கோல்டில் தான் அவங்க வந்து பிரியாணி செய்வாங்க. நம்ம அந்த அரிசியில் தான் நம்ம வந்து ஒரு 2 உலக்க அரிசி எடுத்து நம்ம வந்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்குறோம். இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அதுக்கு பாருங்கள், ஒரு 10 காஞ்ச மிளகா எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து இதில் வந்து அரைக்க வேண்டியது. நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து கலருக்கு வந்து காஷ்மீரி சில்லி நம்ம வந்து கொஞ்சோண்டு போடுவோம். அது கூட வந்து இந்த மிளகாவை தான் நம்ம வந்து அரைச்சி சேர்க்கணும். அடுத்ததாக பாருங்கள், ஒரு 150 கிராம் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பாருங்கள், சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 2 ரம்ப இலை, சின்ன ரம்ப இலை ஒரு 2 வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ரம்ப இலை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போடணும்னு அவசியம் கிடையாது. போட்டால் இன்னும் டேஸ்டியாக ரொம்ப நல்லா தான் இருக்கும் பிரியாணி. அடுத்ததாக இதில் மொத்தமாக ஒரு கைப்பிடி புதினா மல்லி, மொத்தமே புதினாவும் மல்லியும் சேர்த்து ஒரு கைப்பிடி புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து அப்படியே அரைக்கணும். மிளகாவை அரைச்சிட்டு அதே மிக்சி கப்பில் இதையும் போட்டு ஒன்றாவே அரைச்சிடணும் எல்லாத்தையுமே. இது பிரியாணி தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு 200 கிராம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். வாங்க, இது நம்ம போய் முதல்ல நம்ம போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, இப்போ நம்ம சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கிற அந்த 10 மிளகாயுமே நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல நம்ம மிளகாவை தான் அரைக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற இன்கிரீடியன்ட்லாம் நம்ம போட்டு அரைக்கணும்.
வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மிளகாய் தண்ணியை ஊற்றி அரைச்சதுனால ஒன்றும் அதிகமாக தான் அரைப்பட்டிருக்கு. இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், இந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நம்ம போட்டு அரைக்கும் போது, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம போட்டு அரைக்கும் போது இப்போ நம்ம வந்து அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச ரம்ப இலை, ஒரு சின்ன ரம்ப இலை 2 இலை, புதினா மல்லி ஒரு கைப்பிடி, ஒரு 3 தக்காளி, 150 சாம்பார் வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய். இது எல்லாத்தையுமே நம்ம நைஸாக எடுத்துகிட்டு வரணும் அரைச்சி. அடுத்ததாக நம்ம அதில் சேர்க்க வேண்டியது மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் ஒரு 1/4 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன். இந்த பிரியாணிக்கு இப்படி செய்யும்பொழுது தாங்க ரொம்ப டேஸ்ட்டும் மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லா மசாலாவையும் நம்ம ஒன்றா போட்டு நல்லா ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக ஒரு நைஸான ஒரு பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ரிஃபைண்ட் ஆயில் வந்து நம்ம வந்து ஒரு 150 கிராம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 2 உலக்கு அரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா? நம்ம தம்மு விடும்போது நம்ம வந்து தம்மு உடச்சி எடுக்கும்போது நம்ம வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதனால் இப்போ வந்து நான் வந்து 150 ml எண்ணெய் சேர்த்துருக்கேன் ரிஃபைண்ட். இந்த பிரியாணி வந்து வாணியம்பாடி ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்குங்க. சிக்கனில் செய்யலாம், மட்டனில் செய்யலாம், பீஃபில் செய்யலாம், எல்லாத்துலேயுமே நீங்கள் செய்யலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் எண்ணெய் போட்டிருக்கேன் ரிஃபைண்ட் ஆயிலு. இப்போ பாருங்கள், ஒரு 4 சின்ன துட்டு பட்டை, ஒரு பாருங்கள் ஒரு சின்ன கல்பாசி, ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு. நல்லா எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வரணும். வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகணும். ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இன்னும் நல்லா வதங்கி கோல்டன் ஷேடு வரணும், வரட்டும். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 150 கிராம் சேர்த்துக்கலாம். இஞ்சி 75 கிராம், பூண்டு 75 கிராம், மொத்தம் 150 கிராம் சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கலாம்.
இந்த பிரியாணியை நம்ம சாப்பிடும்போது வாயில் வந்து எந்த ஒரு தக்காளி, வெங்காயம், ஒரு புதினா, மல்லின்னு எதுவுமே வாயில் தட்டாதுங்க. நல்லா ஒரு நைஸாக ஸ்மூத்தாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாக. ஏன்னா இது வந்து எல்லாமே நம்ம வந்து காயல்பட்டினத்து பிரியாணி மாதிரி, காயல்பட்டினம் இல்லை வாணியம்பாடி பிரியாணி மாதிரி நம்ம இந்த சீரக சம்பா அரிசியில் வந்து நம்ம எல்லாமே நம்ம அரைச்சி தான் சேர்த்துருக்குறோம். 100 ml தயிர் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு லெமன் சேர்த்துக்கிறேன். நம்ம சாம்பார் வெங்காயம்லாம் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். நல்லா மசாலா வதங்கி வரும்போது நம்ம வந்து கறியை சேர்த்துக்கலாம். கழுவி வச்சுருக்கிற கறியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கறி இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வரட்டும். வாங்க நம்ம கறியை போட்டு வேக வச்சுருந்தோம், வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள் சூப்பராக. இப்போ நம்ம வந்து அளவு தண்ணி வச்சிடலாம். ஏன்னா குக்கர் இல்லையா, அளவு தண்ணி வச்சிடலாம். நம்ம வந்து 2 உலக்க அரிசி எடுத்துருந்தோம். இந்த மசாலாலேயே எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குது. நான் என்ன நம்ம அரைச்சி போட்டிருக்கோம், வெங்காயம், தக்காளி, தயிர்லாம் விட்டதுனால நல்லா நிறைய கிரேவி தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இதில் இது நம்ம அளவு தண்ணி வந்து ஒரு உலக்க அரிசிக்கு வந்து 1.5 பங்கு தண்ணி. இப்போ நம்ம வந்து 2 உலக்க அரிசி வச்சுருக்கோம் இல்லையா, 3 உலக்கு தண்ணி வைக்கணும். இப்போ நம்ம 2 உலக்க அரிசிக்கு 3 உலக்கு தண்ணி நம்ம குக்கரில் சேர்த்துக்கணும். குக்கரில் சேர்த்து ஒரு 7 விசில் வச்சு கறியை வந்து நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பங்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா தண்ணி தான், அந்த மிக்சி அரைச்சோம்ல அந்த மசாலாவை கழுவி ஊற்றுறேன், அதனால தான் தண்ணி அந்த கலராக இருக்குது. 2 3. இப்போ நம்ம 1க்கு 3 பங்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். நம்ம உப்பு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். பத்தலைன்னா நம்ம பார்த்துக்கிட்டு சேர்க்கலாம். நம்ம உப்பு காரெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து கறியை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரிசி சேர்க்கணும். குக்கரை மூடிக்கலாம். குக்கர் விசில் வரட்டும். நம்ம விசில் போட்டாச்சு. ஒரு 7 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அரிசி சேர்த்துக்கலாம். வாங்க, கறி நல்லா ஒரு 7 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் ஆவி எடுத்துட்டோம். அதை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு, சுடுது. வாங்க, கறியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பூ மாதிரி தொட்டோனே பிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற 2 உலக்க அரிசியை சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி. நம்ம உப்பெல்லாம் நம்ம முதல்ல போட்டுட்டோம். உப்பெல்லாம் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இது இப்படியே நல்லா கொதிச்சு தண்ணி வந்து தம்மாய் வர நிலையில தான் நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணணும். இப்போ நம்ம மூடி வைப்போம். நல்லா சாப்பாடு கொதி வரட்டும். வாங்க, ரைஸை ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது வந்து பாஸ்மதி ரைஸ் மாதிரி கிளறாமல் இருக்கக்கூடாது. இந்த ரைஸுக்கு நம்ம வந்து கிளறி கொடுக்கணும், இல்லைன்னா வந்து நறுக்கரிசி மாதிரி ஆகிடும். அப்படியே விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வரணும் நல்லா. தண்ணி எப்படி சேராடி வந்துருச்சு பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு விசில் வச்சிடலாம். ஒரு விசில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணவே கூடாது. ஒரு விசில் வந்தோட நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு குக்கரை ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் வந்து சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து அடுப்பில் வந்து குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுட்டு அப்படியே ஒரு வரட்டும். பிரியாணி வந்து ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்துட்டு இன்னொரு விசில் வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்படியே அது குக்கர்லேயே வந்து ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்துக்கலாம். 20 நிமிஷம் கழித்து நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குக்கரில் பிரியாணி எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சோறு நல்லா பொல பொலன்னு நல்லா டேஸ்டியாக உப்பு காரம் எல்லாம் சூப்பராக ரொம்ப அருமையாக ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் இந்த மாதிரி அரிசி கிடச்சிச்சின்னு சொன்னால், இந்த மாதிரி தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கும் இந்த அரிசி துளசி கோல்டு. இது வந்து பாசுமதி கிடையாது, இது ஒரு பச்சை அரிசி, அங்கே விளையிற பச்சை அரிசி. இது போல் அரிசி கிடச்சிச்சின்னா நீங்கள் சிக்கன் மட்டன் நீங்கள் எது வேணாலும் வச்சு இந்த பிரியாணி செய்யலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாகவுமே தஞ்சை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவுமே இந்த பிரியாணி தான் செய்வாங்க. இதுக்கு தால்ச்சா வச்சுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. கறியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. கறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சாதமும் நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நைஸாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு டீஸ்பூனு நெய் போட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். இந்த பிரியாணி சூடாக இருக்கும்போதே இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் நம்ம மேலே போட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா அந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஸ்மெல்லும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.